சார், கூட்டணியில இருக்கக்கூடிய விசிக அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட கூடுதல் தொகுதிகளை கேட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நடந்த கூட்டத்துல கூட நீங்க இரட்டை இலக்கத்துல தொகுதிகளை கேட்போம்னு சொன்னதா தகவல் வருது.
நான் சொல்லவே இல்லையே.
அது உண்மையா இல்லையா?
இல்லை, பொய்களை பரப்புறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது.
அப்ப இரட்டை இலக்கத்துல வேண்டாமா சார்?
இல்லை, 1.5 மணி நேரத்தில் ரெட்டை இலக்கம்ங்கிற வார்த்தையே வரலையே வாயிலிருந்து.
அப்ப இரட்டை இலக்கம் இரட்டை இலக்கம் அப்படின்ற இரட்டை இலக்கத்துல வேண்டாமா சார்?
எப்படி கேட்குறீங்க? ஏங்க, நான் பேசாத ஒன்றை பேசுனதா கேட்குறீங்க? எந்த அடிப்படையில் கேட்குறீங்க?
இல்ல, அது உண்மையானு கேக்குறேன்.
ஏன்னா உண்மையானா யாரோ தெருவில் வரோம், யாரோ உளறி இருப்பான், அதை கேட்டுக்கிட்டீங்க கேட்குறீங்க. நான் அதை பற்றி அது ரெட்டை இலக்கம்ங்கிற பேரே சொல்லலையே. எத்தனை தொகுதிகள் நீங்கள் கேட்பீர்கள்னு உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் திரும்ப திரும்ப முதன்மை செயலாளரை கேட்டபோது அவர் அங்கீகாரம் வேணும்னா 8 சட்டமன்ற உறுப்பினர்களாவது வெற்றி பெற்றிருக்கணும். அதை நினச்சி ஒரு 12 தொகுதி கேட்கலாம். ஆனால் அது கூட என்னுடைய முடிவல்ல, எத்தனை என்பதை தலைமை கழகம் தலைமைதான் தீர்மானிக்கும்னு பதில் சொல்லிட்டார். 12ங்கிறத யாரும் யோசிக்கவும் இல்லை, வைக்கவும் இல்லை. அவர் அதை உதாரணத்துக்கு சொல்லும்போது ஒரு 12 தொகுதி கேட்கலாம், அது கூட இறுதியான முடிவல்ல, தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் நடக்கும்னு சொல்லிட்டார்.
மாதிரி எடுத்துக்கலாம்.
நீங்களா கற்பனை பண்ணுறீங்களா?
இல்ல, அப்படி நான் சொல்லல.
நீங்களா கற்பனை பண்ணுறீங்களா? இது உங்கள் கற்பனையா?
இல்ல சார், இல்ல சார், நான் அப்படி சொல்லலன்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
ரெட்டை இலக்கம் வேண்டாம்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நான் சொன்ன பிறகு எதுக்கா அந்த கேள்வி நீங்கள் கேட்குறீங்க?
நான் சொல்லிடுறேன்.
I am very sorry about you.